Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளான ஒரு சேமிப்பு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்லியிருக்கிறங்கிறது உங்களுக்கு புரியும், எப்படி சேமிக்கலாங்கிறத வழியும் உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நமக்கு எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்குனுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சிறுவாடு காசு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 10 ரூபா காசு கொடுத்தாங்கன்னா 9 ரூபா செலவு பண்ணிவிட்டு 1 ரூபா மீதம் வந்தாலும் ஒரு டப்பாவில் போட்டு வைப்போம். அந்த சேமிப்பு தான் சிறுவாட்டு காசு சேமிப்புன்னு பேருங்க. இப்போது நிறைய காசு கைகளில் வந்து போனாலும் நம்மளால் சேமிக்க முடியறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு விலைவாசியும் இருக்குதுங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம சேமித்து தான் ஆகணும். நம்ம எல்லார் வீட்லேயும் மாதமான சீட்டு பணம் கட்டுவோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறது, வேன் ஃபீஸ் கட்டுறது, அந்த மாதிரிலாம் கட்டுற நேரத்தில் நமக்கு மாதம் ஆனால் ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி காசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுட்டு வந்தோம்னா இறுதியில் காசு கட்டுறதுக்கு நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு மன உளைச்சல் இல்லாமல் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அட்டவணையை நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு நோட்டில் போட்டு வச்சுட்டு 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு தேதியை போட்டு வச்சுக்கோங்க. அந்தந்த தேதியில் நம்ம எவ்வளோ காசு சேமிக்கிறோங்கிறதையும் நீங்கள் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நாள் வந்து 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல் நாள் 10 ரூபா போட்டிங்கன்னா ரெண்டாவது நாள் 20 ரூபா, மூணாவது நாள் 30 ரூபா, இதே மாதிரி 10 10 ரூபாயை கூட்டி கூட்டி சேர்த்துக்குங்க. நம்ம 30 நாளைக்கு இறுதியில் நம்ம சேர்க்குற அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா 300 ரூபா வருங்க. நம்ம வந்து டெய்லி நம்மளால் வந்து இப்போ 100 200 வைக்க முடியாது. அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் 10 ரூபா 20 ரூபா போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நம்ம கையில் 100 50 நம்மள்ட்ட கூட காசு இருந்ததுன்னா நம்ம இறுதி நேரத்தில் சேர்க்குற 200 300 காசு போடுறதுக்கு சிரமமாக இருக்கும் பாருங்கள். அந்த காசை நம்ம 10 20 அப்படின்னு சேர்க்குற இடத்துல ஒரு 50 100ன்னு சேர்த்து சேர்த்து எடுத்து வச்சுட்டு வந்தோம்னா 200 300 போடுறப்ப காசு நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சோம்னா நம்ம மாதம் ஆனால் நமக்கு மாதம் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 4000 சில்லறை கிடைக்குங்க. டோட்டலாக 300 ரூபா சேர்க்குறோம் பார்த்தீங்களா. இறுதி அமௌண்ட்டு 10 ரூபாயில் ஆரம்பித்து அந்த 300 ரூபா வரைக்கும் கூட்டி எடுத்தோம்னா 4650 ரூபா வருங்க. இது ஒரு நம்ம மாதம் ஏல சீட்டு போடுறோம் அப்படின்னாக்கா இப்போ 20 பேர் கொண்ட ஒரு ஏல சீட்டுனாக்கா 1 லட்ச ரூபாய் சீட்டுனாக்கா ஆளுக்கு 5000 ரூபாய் கணக்குங்க. அது ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபா தள்ளுபடியாகி 3500 ரூபா அந்த மாதிரி கட்டுற மாதிரி நமக்கு வரும். அதுலேயே ஒரு 1000 ரூபாய் 1000 சொச்ச ரூபாய் நமக்கு கூடவே நம்ம கையில் காசு இருக்குங்க. இல்லைனாக்கா குலுக்கல் சீட்டு போடுறோம் அப்படின்னாக்கா ஒரு நிர்ணய தொகையை வச்சுருப்பாங்கங்க. 10 மாதத்துக்கு ஒரு 3700 ரூபா, அதுக்கப்புறம் ஒரு 200 300 சேர்த்து அந்த மாதிரி நம்மக்கிட்ட வாங்கிப்பாங்க. ஒரு சில இடத்துல பார்த்திங்கனாக்கா 200 ரூபா கமிஷன் சேர்த்து 3700 ரூபாயை வாங்கிப்பாங்க. இல்லை இன்னொரு குலுக்கல் சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா அந்தந்த கமிஷன் வச்சு 4500 ரூபா மாதம் ஆனால் கட்டணும் அந்த மாதிரி இருக்கும். ஒரு சில இடத்துல முழுசாக 5000 ரூபா குலுக்கல் குலுக்கிட்டு அவங்களுக்கு தேவை கமிஷன் என்னவோ அதை எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி மொத்தமாக நம்ம அமௌண்ட்டு கட்டுறதுக்கு திணற நேரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டை எடுத்து வச்சு நம்ம சேர்த்து வச்சு நம்ம சீட்டு கட்டலாங்க. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காசு சேர்க்கும் போது சீட்டு மட்டும் கிடையாது, நம்மளால் வந்து ஸ்கூல் ஃபீஸு, வேன் ஃபீஸு இந்த மாதிரி ஃபீஸ் கட்டுறதுக்கும் நமக்கு உறுதுணையாக இருக்கும். நம்ம கையிலேயும் எப்போதுமே காசு இருந்துக்கிட்டே இருக்குங்க. இல்லைங்கிற ஒரு பஞ்சப்பாட்டு நமக்கு எப்போவுமே வராது. நமக்கு இவ்வளவு தான் சேர்க்கணுங்கிறது கிடையாது. நம்ம கையில் எவ்வளோ காசு கிடைக்குதோ 10 ரூபா 20 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டே வாங்க. சிறுதுளி பெருவெள்ளம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி.